நீங்கள் திருப்பதி போய் எந்த செலவும் இல்லாமல் ஈஸியாக ஃபைவ் ஹவர்ஸில் சாமி பார்த்துட்டு வரதுக்கு இப்போ திருப்பதி தேவஸ்தானம் எஸ்எஸ்டி டோக்கன் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நம்ம நைட் ட்ராவல் பண்ணோம்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நைட்டு பதினொன்றைக்கு கிளம்புனோம். காலையில் ரெண்டரை மணிக்கு நாங்கள் போனோம். அந்த கவுண்டர் வந்து கீழ் திருப்பதியில் நடக்கிற தொலைவில் தான் வச்சுருக்காங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எஸ்எஸ்டி டோக்கன் தான் அது பேர். ஸ்ரீனிவாஸ் நிவாஸில் நாங்கள் ரெண்டே முக்காவுக்கு வாங்கிட்டோம். அப்போ வந்து எங்களுக்கு பன்னெண்டு மணின்னு போட்டு கொடுத்துட்டாங்க. நம்ம நே நாலரை மணிக்கு மேல் திருப்பதி போயிட்டு நேராக கவுண்டரில் போய் உட்காந்தோம்னா அப்போ இருந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸில் நம்ம போய் சாமி பார்த்துட்டு இருக்கலாம். நாங்கள் சிஆர்ஓ புக்கிங் ஆஃபீஸில் போயிட்டு நாலரை மணிக்கு க்யூவில் உட்காந்து அஞ்சு மணிக்கு ரூம் அலாட்மெண்ட் ஆச்சு. ஆறு மணிக்கு ரூம் கிடச்சிது. நாங்கள் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு பதினோரு மணிக்கு தாங்க நாங்கள் கிளம்புனோம். போகிற வழியில் அன்னதானம் சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. பன்னெண்டு மணிக்கு க்யூவில் உட்காந்தோம். எங்களை மூணு மணிக்கு சாமி பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். இதுக்கு ஆதார் கார்டு ரொம்பவே முக்கியம். இப்போ திருநாமம் போகிறதுக்கு திருப்பதி தேவஸ்தானமே ரெடி பண்ணியிருக்காங்க. நீங்கள் போகிறப்ப இந்த க்யூ வந்து முந்நூறுபா க்யூவில் தான் அனுப்புகிறாங்க. அதனால ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போங்க. ஈஸியாக சாமி பார்த்துட்டு வந்துடுங்க.